ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan Samman Nidhi திட்டத்தோட இருபதாவது தவணையை பெறுவதில் ஒரு புதிய அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கெல்லாம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு இந்த PM Kisan Samman Nidhi திட்டத்தின் மூலமாக வழங்கப்படுற ரெண்டாயிரம் ரூபாயானது சரியான நபர்களை சென்றடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு கண்டிஷனை போட்டுட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலம் நன்செய் நிலமாக இருந்தால் ஐந்து ஏக்கருக்கு கீழேயும், புன்செய் நிலமாக இருந்தால் பத்து ஏக்கருக்குள்ளேயும் இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணணும். அதோடு சேர்த்து உங்களோட இகேஒய்சியும் அப்டேட் பண்ணணும். இதையெல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு தான் உங்களுக்கு இருபதாவது தவணையை கொடுப்பாங்க. ஏற்கனவே ரெண்டு முறை டிலே ஆன வழக்கில் தற்போது இந்த மாதம் வழங்கலைன்னா ஆகஸ்ட் முதல் வாரத்தில் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கான நேம் லிஸ்ட்டையும் வெளியிட்டிருக்காங்க PM Kisan வெப்சைட்லேயே. நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கலாம். இகேஒய்சி கிடைக்க பண்ணாதவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காங்க.